எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரவா உப்புமா. ரவா உப்புமா அப்படின்னா நம்ம ரெண்டு வகை தெரியும். ஒன்று கோதுமை ரவை, இல்லைன்னா நார்மலாக வெள்ளை ரவை. ஆனால் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிற இந்த ரவா உப்புமா எத்தனை நேரம் ஆனாலும் அப்படியே பொல பொலன்னு இருக்கும். மத்தியானம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த ரவா உப்புமா செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரவை என்ன ரவை அப்படிங்கிறத பார்ப்போம். ரவையில் வந்து 3 வகை இருக்குது. பொதுவாக எல்லாருக்கும் 2 வகை ரவை தான் தெரியும். இது வந்து சம்பா கோதுமை ரவை, வெள்ளை ரவை. இதுக்கு மத்தியில் வந்து பன்சி ரவா அப்படின்னு சொல்லி ரவா கிடைக்கிது. ரிலையன்ஸில், டிமார்ட்டில், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இது கிடைக்கும். அதாவது பாலிஷ் பண்ணாத ரவை. இந்த கோதுமை ரவையும் பன்சி ரவாவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நமக்கு நார்மலாக நம்ம என்ன பண்ணுறோம், டக்குன்னு கடையில் வந்து இந்த வெள்ளை ரவை விற்கிறதுனால அதையே நம்ம உப்புமா பண்ணுறோம். பொதுவாக நம்ம இட்லி மாவு இல்லைன்னா தான் இந்த உப்புமாங்கிறதே பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த பன்சி ரவா நீங்கள் எடுத்து வச்சுட்டு நிறைய காய்கறிகள் சேர்த்து உப்புமா பண்ணுறப்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சுவை நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சைட் டிஷ் இது பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. தயிர் தொட்டு கூட சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உப்புமா அப்படிங்கிறது சில பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு அது வந்து மாவு இல்லைன்னா தான் கடைசி பட்சம் உப்புமா பண்ணுறாங்க. இந்த வெள்ளை ரவைக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆன்லைன்லேயோ கடைகளில் முதல்ல இது ஒரு 2 கிலோ 1 கிலோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பொறுத்த மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா கவலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டு வந்து சாதாரண உப்புமாவோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், உதிர் உதிராக இருக்கும். இப்போ பாருங்கள், நிறைய காய்கறி சேர்க்க போகிறோம். இந்த உப்புமா அப்படிங்கிறப்ப நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் பட்டாணி சீசன் இருந்தால் பட்டாணி, குடமிளகா நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம், ஆஸ் யூஷுவல் இஞ்சி, பச்சை மிளகாலாம் நம்ம எப்போதுமே உப்புமாவுக்கு போடுறது உண்டு. பட்டாணி சீசன் இருக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக பட்டாணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தக்காளி பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணியாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம இந்த உப்புமா பண்ணுற மாதிரி தான் இதை வறுத்துக்கணும். முதல்ல எண்ணெயெல்லாம் விடாமல் ஓரளவுக்கு நம்ம நிறம் மாறணும். இப்போ லைட் மஞ்சளில் இருக்குது இல்லையா, கொஞ்சம் வெள்ளை கலர் வர வரைக்கும் நம்ம இதை நிதானமாக சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு வறுத்துக்கணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேயே நீங்கள் கேசரி கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாலிஷ் பண்ணாத இந்த ரவை அப்படிங்கிறது நம்ம எப்படி மைதா மாவு சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது மாதிரி ரவையிலையும் வெள்ளை ரவைக்கு பதிலாக இந்த மாதிரி ரவை செஞ்சு பாருங்கள்.
3/4 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வெந்நீராக கொதிக்க விடணும். இந்த டைமில் நம்ம வாணலியில் தாளியம் சேர்த்து காயெல்லாம் வதக்கிக்கலாம்.
இந்த எண்ணெய் அளவு அப்படிங்கிறது நம்ம கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம், அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், தாளிதம் ஆஸ் யூஷுவல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை தாளிதம் சேர்த்துட்டு அடுத்தது நம்ம இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறியை தனியாக வேக வைக்காமல் இந்த எண்ணெயிலேயே நல்லா 2-3 நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கினாதான், ஏன்னா ரவை அப்படிங்கிறது நீங்கள் வெள்ளை ரவையில் செஞ்சாலும் சரி எந்த ரவையில் செஞ்சாலும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ரவை வெந்து கொடுத்துரும். அது சுடுதண்ணி சேர்க்குறப்ப காய் வேகாது. அதனால் நல்லா எண்ணெயில் முதல்ல ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கொதிக்கிற தண்ணியும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வேக வச்சதுக்கப்புறம் ரவை சேர்த்தா நமக்கு காய்கறியும் வெந்திருக்கும், அதே டைமில் ரவையும் நல்லா வெந்து கொடுத்துருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்குறேன். நிதானமான தீயில ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். காய்கறி வதங்குறப்ப பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு உப்புமாங்கிறோம், அதில் நிறைய காய்கறிகள் சேர்த்தா அந்த உப்புமா கூட ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி நம்ம செய்யலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்கிற 3 கப்பு தண்ணியை சேர்த்தாச்சு. இது கூட நம்ம அடுத்தது உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தா நல்லா அதுவும் வெந்நீரோட கரைஞ்சிடும். 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் சமையலில் கல் உப்பு சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அந்த காய்கறிகள்லாம் வேகட்டும். நல்லா கொதிச்சிருக்கு, காய்கறியும் வெந்திருக்கு. செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு பீன்ஸு, கேரட்டெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பொடி பொடியாக நறுக்கிண்டா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெந்துடும். பட்டாணியெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கிளறிண்டே இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இதில் கட்டியே தட்டாது. நீங்கள் வெள்ளை ரவையில் கண்டிப்பாக கரெக்டாக வறுக்கலைன்னா கட்டி தட்டும். ஆனால் இந்த பன்சி ரவா, அப்புறம் வந்து சம்பா கோதுமை ரவாலாம் பார்த்திங்கன்னா கட்டியே தட்டாது. அதே போல் வெந்து கொடுத்ததுக்கப்புறம் பொல பொலன்னு இருக்கும். இது பாருங்க, நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிண்டே இருங்க. 2-3 நிமிஷத்தை நல்லா அந்த வெந்நீர் அப்சர்வ் பண்ணிட்டு டக்குன்னு திக்காயிடும். ஒரு 2 நிமிஷம் கழித்து காமிக்கிற பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் மூடி வச்சாதான் இன்னும் நல்லா வேகும். ஏன்னா இது கொஞ்சம் வெள்ளை ரவையை விட வேகிறதுக்கு அதிகமான நேரம் எடுத்துக்கும். நம்ம திறந்து வச்சு வேக வைக்கிறத விட மூடி வச்சு வேக வச்சா இன்னும் நல்லா பொல பொலன்னு இருக்கும். கண்டிப்பாக இது நல்லா வெந்திருக்கணும் ரவை. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நேரம் ஆக ஆக உங்களுக்கு உதிர் உதிராக கொடுக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த உதிர்ந்து கொடுத்தாலும் இந்த ரவை வெந்திருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ்வை நிறுத்திவிடலாம். நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா உங்களுக்கு பொல பொலன்னு இருக்குது. தேவைப்பட்டால் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் ஒரே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழ ஜூஸை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த வகை உப்புமா செஞ்சாலும் கூட ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. வாசனை வந்து அவ்வளோ கமகமன்னு இருக்கும். நல்லா லிட்டு போட்டு மூடிட்டு அப்படி திறந்து பரிமாறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெய்யுடைய வாசனையே நமக்கு இந்த உப்புமா சாப்பிட்ணுங்கிற ஆர்வத்தை கொடுக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பிளேட்டில் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஊறுகாய், ஒரு தயிர், சர்க்கரை எது வேணால் தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஏன்னா நிறைய காய்கறிகள் சேர்த்துட்டோம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு கூட பொடி பொடியாக சேர்த்துக்கலாம். வேறு எந்த காய் இல்லைன்னா கூட வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இனிமேல் உப்புமா அப்படின்னாலே வெள்ளை ரவையை தவிர்த்துட்டு இந்த மாதிரி சம்பா கோதுமை பன்சி ரவாவில் உப்புமா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.